உலகின் மிகவும் விலை உயர்ந்த டாப் டென் நகரங்கள் பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த உலகத்தின் மிகவும் விலை உயர்ந்த நகரங்கள் எந்த நகரங்கள் டாப் டென் தகவலை தெரிஞ்சுக்கலாம். உலகின் மிகவும் விலை உயர்ந்த நகரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் போது உண்மையா பாத்தீங்கன்னா இந்த நகரங்கள்ல நாம வாழக்கூடிய விஷயமே ஒரு சவாலாக இருக்கும். சவால்ன்றது இல்லை, அங்க இருக்கவங்க எல்லாருமே பணக்காரர்களா இருப்பாங்க, கோடீஸ்வரரா இருப்பாங்க, செல்வந்தர்களா இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு எந்த வித ஆஹ் பிரச்சனையும் இருக்காது. ஆனா எல்லாமே பயங்கர காஸ்ட்லியா இருக்கும். ஒரு டூரிஸ்டாவோ இல்ல திடீர்னு நம்ம அங்க போனாலோ கண்டிப்பா அங்க நம்மளால சமாளிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அங்க விலை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் பொருள் தான் அங்க இருக்கும். எல்லாமே விலை ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். அது காரணம் எல்லாமே விலை உயர்ந்த பொருட்களா தான் அங்க இருக்கும். அவ்வளவுதான் மேட்ரு. ஸோ இதனாலதான் அந்த நகரம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்களும் பணக்காரர்கள் செல்வந்தர்களா இருக்கிறதுனால அங்க எந்த விதமான பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்காது. ஸோ எல்லாமே ரொம்ப பெஸ்டா நம்ம ஒரு பொருள் வாங்கணும் சொன்னா அதுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சொல்லுவோம்ல, ஸோ அது மாதிரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டிக்கே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வாங்கி அவங்க சாப்பிடுவாங்க போல. ஸோ இதனால இது போலதான் நம்ம பார்க்க போறோம். இப்படி இருக்கக்கூடிய டாப் டென் நகரங்களை முதலாவது இருக்கக்கூடிய நகரம் ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸ் வெளியிட்ட நியூ வேர்ல்ட் வெல்த் நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கை தான் வந்து இந்த அறிக்கையை சொல்லியிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மொனாக்கோ தான் உலகின் மிகவும் விலை உயர்ந்த நகரமாக தனித்து நிற்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பிரெஞ்சு ரியாவில அமைஞ்சுள்ள ஒரு ஆடம்பர மாநிலமான இந்த மொனாக்கோ பணக்கார குடியிருப்பார்களை ஈர்க்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வெறும் பணக்காரர்கள் மட்டும், செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள் மட்டும்தான் இந்த மொனாக்கோல இருக்காங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட இங்க ஒரு சதுர மீட்டர் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா யூஎஸ்டி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறை தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பில்லியனர்களுக்கு மிகவும் பிடித்த இடமா அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பில்லியனர்ஸா தான் இருக்காங்க. மில்லியனர்ஸ் கூட இல்ல, பில்லியனர்ஸ். அந்த அளவுக்கு இந்த உலகத்திலே பணக்காரர்கள் மட்டும்தான் இந்த மொனாக்கால இருக்கிறதா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு சதுர மீட்டர் முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூறை வந்து கடக்கிறதா பார்க்கப்படுகின்றது. மொனாக்கால இருக்கக்கூடிய சராசரி குடியிருப்பாளர் சராசரி ஆவரேஜா பாத்தீங்கன்னா இருபது மில்லியன் யூஎஸ்டிக்கும் அதிகமான சொத்துக்களை வச்சுக்கிறவங்க தான் மொனாக்கால இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதனால அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பில்லியனியர்ஸ். மொனாக்கோவை தொடர்ந்து ரெண்டாவது இருக்கக்கூடிய நகரம் பாத்தீங்கன்னா நியூயார்க். நியூயார்க் நகரம் பாத்தீங்கன்னா உண்மையா செம்மையா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு சதுர மீட்டர் பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அமெரிக்க டாலரா பார்க்கப்படும். இதனாலதான் நியூயார்க் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. மூன்றாவதா இருக்கக்கூடிய காஸ்ட்லியஸ்ட் நகரம் பாத்தீங்கன்னா ஹாங்காங். ஹாங்காங் தான் பாத்தீங்கன்னா ஒரு சதுர மீட்டர் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு அமெரிக்க டாலருக்கு விற்கப்படுகிறது. இதனாலதான் ஹாங்காங் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. ஹாங்காங்கை தொடர்ந்து நான்காவதா இருக்கக்கூடிய காஸ்ட்லியஸ்ட் நகரம் எதுன்னு பாத்தீங்கன்னா லண்டன். ஒரு சதுர மீட்டர் இருபத்தி நாலாயிரம் அமெரிக்க டாலரா பார்க்கப்படுது. இதனாலதான் லண்டன் வந்து பாத்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருக்காங்க. லண்டனை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா நகரம் பாத்தீங்கன்னா பிரான்சில் உள்ள செயின்ட் ஜீன் கர்ப் போபர்ட் உள்ளது. இது ரியல் எஸ்டேட் பாத்தீங்கன்னா இருபத்தோராயிரத்தி இருநூறு டாலரா பார்க்கப்படுது. இதனாலதான் பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய செயின்ட் ஜீன்க்கு பெராட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. உலகின் காஸ்ட்லியஸ்ட் நகரத்துல ஆறாவது இடத்துல ஒரு நகரம் பாரிஸ். பாரிஸ் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி இருபதாயிரத்தி நானூறு அமெரிக்க டாலர், அதாவது ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் பாத்தீங்கன்னா இருபதாயிரத்தி நானூறு அமெரிக்க டாலராக ஆறாவது இடத்துல இருக்காங்க பாரிஸ். பாரிஸை தொடர்ந்து ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நகரம் காஸ்ட்லியஸ்ட் நகரம் பாத்தீங்கன்னா சிட்னில இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் தான் வந்து பாத்தீங்கன்னா காஸ்ட்லியஸ்டா பாக்குது. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு அமெரிக்க டாலர் ஒரு சதுர மீட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு அமெரிக்க டாலர் சிட்னி. இந்த நகரம் தான் பாத்தீங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்காங்க. காஸ்ட்லியஸ்ட் நகரம் அந்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நகரம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பாம் பீச் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் மீட்டரு, இந்த பாம் பீச்சில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கொயர் மீட்டர் பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் அமெரிக்க டாலரா பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் இந்த பாம் பீச் எட்டாவது இடத்துல இருக்கு. பாம் பீச்சை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய காஸ்ட்லியஸ்ட் நகரம்னு பாத்தீங்கன்னா மியாமி பீச். ஸோ இங்க இருக்கக்கூடிய லேண்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டரு பதினேழாயிரத்தி எட்நூறு அமெரிக்க டாலரா பார்க்கப்படுது. ஸோ ஒரு ஸ்கொயர் மீட்டர் அங்க பதினேழாயிரத்தி எட்நூறு அமெரிக்க டாலர். ஸோ அப்படியே நீங்க டிவைட் பண்ணி நம்ம இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு காஸ்ட்னு தெரியும். அந்த அளவுக்கு காஸ்ட்லியஸ்ட் நகரமா இந்த நகரம் இருக்கு. ஸோ இதனாலதான் இந்த நகரம் ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. இவங்களை தொடர்ந்து பத்தாவது இடத்துல கூடிய நகரம் இந்த உலகத்திலே காஸ்ட்லியஸ்ட் நகரம் பத்தாவது இடத்துல கூடிய இந்த நகரம் வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சலஸ், லாஸ் ஏஞ்சலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சலஸ் தான் ஒரு சதுர மீட்டர் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறு அமெரிக்க டாலரா பார்க்கப்படுகின்றது. ஸோ நாம பார்த்த இந்த பத்து நகரங்களும் தான் இந்த உலகத்திலே காஸ்ட்லியஸ்ட் நகரம். இந்த பத்து நகரத்துல தான் உலகத்துல கூட ஆஹ் மிகப்பெரிய பணக்காரர்கள் மட்டும் வசிக்கக்கூடிய ஒரு நகரமாக பார்க்கப்படுது. இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா நான்கு நகரம் அமெரிக்காவில தான் இருக்கு. ஸோ காஸ்ட்லியஸ்ட் நகரம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பார்த்து இப்படியே கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ காஸ்ட்லியஸ்ட் நகரம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது அமெரிக்கா தான் அப்படின்னு. ஏன்னா டாப் டென்ல நான்கு நகரங்கள் அமெரிக்கால காஸ்ட்லியஸ்ட் நகரமா இருக்கு. ஸோ இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அங்க இருக்கக்கூடிய ஆஹ் விலைவாசியா இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் பொருளா இருக்கும். ஸோ இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே காஸ்ட்லியஸ்ட் நகரம் பாத்தீங்கன்னா மொனாக்கோ. ஸோ மொனாக்கோ தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. உண்மையாவே அங்க இருக்கக்கூடிய எல்லாமே பில்லியனர்களா இருக்காங்க. ஸோ இந்த ஆச்சரியம் மட்டும் அதிசயமான தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு போய் நீங்க தெரிஞ்சுட்ட தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புறோம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.